Hello viewers, welcome to Be A Book. இன்றைய தமிழ் வகுப்புல மருதகாசி அவர்கள் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். மருதகாசி அவர்களை பற்றிய குறிப்புகள் நம்முடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல சந்தை அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதுல பேஜ் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு பாக்ஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு மருதகாசி அவர்கள் இயற்றின ஒரு பாடல் வரிகள் கொடுத்திருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு நியூ புக்ல கொடுத்திருக்கக்கூடியது. இதை தவிர்த்து உங்களுக்கு ஓல்டு புக்ல seventh standard term two old புக்ல ஏர்முனை அப்படிங்கிற தலைப்பின் கீழே அவர் இயற்றின பாடல்களும் அதற்கான பொருளும் அது மட்டும் இல்லாம அவரை பற்றிய குறிப்புகளும் கொஞ்சமா தான் இருக்கும். சோ இதையும் நீங்க டீட்டெயில்டா பார்க்கணும். அண்ட் இது மட்டும் இல்லாம நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த வகுப்புல நம்மளுடைய ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கிறத பார்க்கலாம். Seventh standard term two old book ஏர்முனை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை அப்படின்றார். அதாவது ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லையா. அதாவது ஏர்முனை அப்படின்னா உழவு. இந்த உழவு தொழிலுக்கு இணையானது வேற எந்த தொழிலுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்றாங்க. அதான் ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை. அந்த ஏர்முனை ஏர் ஏரை வைத்து உழக்கூடிய அந்த விவசாய தொழிலுக்கு நிகரான தொழில் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை. அது இந்த விவசாய தொழிலானது செழித்திருப்பதனால் நம்முடைய வாழ்வில் என்றும் பஞ்சமே இல்லை அப்படின்றாங்க. அடுத்தது, பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதும் காய்ப்பதும் மாரியினாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே அப்படின்றாங்க. அதாவது பூமியிலே மாரியெல்லாம், மாரி அப்படின்னா என்னது? மழை அப்படின்னு பொருள். அப்ப பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, அது எப்படி சூரியனால அப்படிங்களாம். சூரியன் ஆணையிட்டாதான் மழை பொழியும். சோ அப்ப எப்படி சூரியன் ஆணையிடுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய நீரானது நீராவியா என்ன பண்ணும்? மேல போகும். மேல போய் நீராவிகள்லாம் சேர்ந்து மேகமாக உருவெடுக்கும். அது இன்னும் வாயு நிலையில தான் இருக்கும். சோ அப்படி வாயு நிலையில இருக்கக்கூடிய அந்த நீராவிகள் அது குளிர்ந்தாதான் நீராக சுருங்கி நம்மளுக்கு மழையா கிடைக்கும். அப்ப அது குளிரணும் அப்படின்னா வெப்பநிலை குறைவாக இருக்கணும். அப்ப வெப்பநிலை குறைவாக இருக்கணும்னா சூரியன் கருணை காட்டணும், அவ்வளவுதான். சோ அப்ப சூரியன் சொன்னாதான், சூரியன் அதோடைய வெப்பநிலை குறையும் பொழுதுதான் என்ன ஆகும் அப்படின்னா மேல நீராவியா இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் எல்லாம் சுருங்கி நீராக மாறி மழையாக பொழியும் இந்த பூமியிலே. அதான் பூமியிலே மாரியெல்லாம் மழையெல்லாம் இந்த சூரியனாலே, பயிர் பூப்பதும் காய்ப்பதும் மாரியினாலே அப்படின்றாங்க. சோ அதனாலதான் மழை பொழிந்தால்தான் இந்த நிலத்தினிலே பயிர் விளையும், காய் விளையும், கனி விளையும், பூக்கள் பூக்கும், எல்லாமே பண்ணும். சோ அப்ப பயிர் பூப்பதும் அப்படின்னா ஒரு பயிர் நீங்க வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த பயிரானது வளர்ந்து பூ விட்டு காய் விட்டு காய் விடுவதெல்லாம் அந்த மழையானது சரியாக பொழிந்தால்தான் நடக்கும், இல்லைன்னா பட்டு போயிடும். ஓகேங்களா? சோ அதான் பயிர் பூப்பதும் காய்ப்பதும் அந்த மழையினாலே. நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, அதாவது நாம் அப்படின்னா விவசாயிகளை சொல்றாங்க. விவசாயிகள் நலமுறை, சேமமுறை அப்படின்னா நலமுறை அப்படின்னு அர்த்தம். சோ விவசாயிகள் நலமுறை நாள் முழுவதும், நாள்தோறும் நாள் முழுவதும் அந்த வயல்வெளிகளிலே உழைப்பதனால்தான் இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம் கையாலே. இந்த தேசம் அப்படின்னா இந்த நாடு. சோ இந்த நாடானது நாம் செய்யக்கூடிய இந்த உழைப்பினால், நம்முடைய கைகளினால் தான் இந்த தேசமானது செழித்து விளங்குகின்றது அப்படின்றாங்க. உண்மைதானே? இவர்கள் எல்லாம் சேற்றிலே காலை வைக்கவில்லை என்றால் நாம் என்ன பண்ண முடியாது, சோற்றில் காலை வைக்க கையை வைக்க முடியாது. சோ அதனால அவர்கள் இல்லை என்றால், அவர்கள் அவர்களுடைய கையால் அந்த உழைப்பினை செய்யவில்லை என்றால் நம்மளால் இன்று நிம்மதியாக சாப்பிட முடியாது. அப்ப இந்த தேசம் செழித்து வளராது. அப்போ இந்த தேசம் செழித்து வளர்கிறது வளங்களால் அப்படின்னா உழவர்களுடைய கையினால் தான் அப்படின்றாங்க, அவங்களுடைய உழைப்பினால் தான் அப்படின்றாங்க. அதான். சோ அப்ப பூமியில் மழை வருவதெல்லாம் அந்த சூரியனாலே. சோ அப்படி மழை வந்தால்தான், அதனால்தான் பயிர்களானது பூத்து காய்த்து விளைச்சலை கொடுக்கும். நாம் நலமுற ஒவ்வொரு நாளும் நாள் முழுவதும் அந்த வயல்வெளிகளிலே உழைப்பதினால்தான் இந்த தேசமானது செழிப்பு மிகுந்ததாக இருக்கின்றது. அதனால் நம் கையாலே தான் இந்த தேசமானது செழித்து ஓங்குகிறது அப்படின்றாங்க விவசாயிகள். அடுத்தது, நெத்தி வேர்வை சிந்தினேமே சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடிச்சு பதற நீக்கி குவிச்சு வைத்திருப்போம் முட்டு முட்டாக ஏர்முனை அப்படின்னு. அதாவது இந்த மறுபடியும் இந்த ரெண்டு லைன், ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்று என்றும் நம் வாழ்விலே பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப விவசாயிகளானவர்கள் அந்த ப பகல் நேரத்திலே, பகல் நேரம் இல்லை, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர்கள் அந்த உழவு தொழில் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலத்திலே உழுது விதை விதைத்து களை பறித்து அந்த பயிர்களை முறையாக பக்குவப்படுத்தி வளர வளர்த்து அதிலிருந்து அந்த விளைச்சலை பெறும் பொழுது அந்த உழைப்பினால் அவர்களுக்கு வியர்வையானது அவர்களுடைய உடம்பில் தோன்றுகின்றது. அப்படி அவர்களுடைய வேர்வை எல்லாம் முத்துக்களாக நல்லா முத்து முத்தா கீழே சிந்துதான் அந்த நிலத்துல. சோ அதுதான் நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, நல்லா முத்து முத்தா வந்து அந்த வாட்டர் டிராப் வந்து உருண்டையா வந்து விழுதுல, அதனால இதை வந்து முத்து முத்தாக அப்படின்றாங்க. சோ அப்படி முத்து முத்தா அந்த நெத்தி வேர்வை சிந்தினோமே அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக. அப்படி நாம் அந்த முத்து முத்தாக வியர்வை சிந்தியதனால்தான், அந்த உழைப்பை நாம் போட்டதனால்தான் இந்த வயல்வெளிகளிலே நெல்லானது விளைந்து நிறைய நெல் க நெல்மணிகள் இருக்கக்கூடிய அந்த கதிர்களை நமக்கு கொடுத்திருக்கின்றது. எப்படி கொத்து கொத்தாக நெல்லானது நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னா நிறைய கொத்து, ஒரே செடியில நிறைய காய் பிடிப்பு இருந்திருக்கும். சோ அந்த மாதிரி நிறைய மணிகள் பிடிப்பு இருந்து நல்ல விளைச்சலை கொத்து கொத்தாக கொடுத்திருக்கின்றது அப்படின்றாங்க. அடுத்தது பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக அப்படின்றாங்க. அப்ப அப்படி விளைந்திருக்கக்கூடிய அந்த நெற்கதிர்களை எல்லாம் அறுத்து, பக்குவமாக அறுத்து அதனை கட்டு கட்டி கொண்டு வந்து களத்திலே போட வேண்டும். கரெக்டா? சோ அடுத்து அடிச்சு பதற நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக அப்படின்றாங்க. சோ அப்படி களத்திலேயே அறுத்து கொண்டு வந்து கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த நெல்களை எல்லாம் ஒரு போர் மாதிரி வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் அறுத்துட்டு வந்து போர் மாதிரி இப்படி வச்சிருப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த களத்துல இருக்கக்கூடிய அந்த நெல் கதிர்களை எல்லாம் எடுத்து மறுபடியும் அடிப்பாங்க. அடிச்சு அந்த உமி தனியா, அதாவது கதிர் தனியா நெல்லு தனியா நீக்குவாங்க. அதான் பதர் நீக்கி குவிச்சுட்டு அந்த நெல் மணிகளை மட்டும் தனியாக குவித்து வைத்திருப்பார்கள். அதாவது நெற்கதிர்களோட அந்த நெல்மணிகளும் இருக்கும். அதை கொண்டு வந்து கட்டுக்கட்டா கொண்டு வந்து களத்துல அடுக்கிடுவாங்க. அடுக்கிட்டு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்டுகளை எல்லாத்தையும் எடுத்து நெல் அடிப்பாங்க. நெல் அடிச்சு அந்த நெல் மணிகள் தனியா கொட்டி குவிச்சிருவாங்க. அது இல்லாம அந்த பதர் இருக்கு பாருங்க, நெற்கதிர்கள் இருக்குல்ல, அதை தனியா போர் வச்சிருவாங்க. சோ அதுதான். அப்ப பதறு நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக. முட்டுனா குவியல் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப இந்த நெல் மணிகளை அந்த கதிர்கள்ல இருந்து பிரிச்சு எடுத்து குவியல் குவியலா வச்சிருக்காங்களாம் இந்த விவசாயிகள். வளர்ந்து விட்ட பருவப்பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைஞ்சு சும்மா பாக்குறிய தரை பக்கமா, இது வளர்ந்து விட்ட தாய்க்கு தரும் அமு ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா அப்படிங்கிறார். அதாவது நெல்லானது என்ன பண்ணும் அப்படின்னா, இதை பற்றி நம்ம முன்னாடி இலக்கிய பகுதியிலையும் படிச்சிருக்கோம். நெல் விளையும் பொழுது இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கும். அதாவது இந்த பால் பிடிக்கிற கார ஆஹ் கருக்கொண்டு இருக்க அந்த நெல்மணிகள் வந்து கருக்கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள்ல அந்த நெல் கதிரானது இப்படி நல் நல்ல மேல தலையை நிமித்திக்கிட்டு இருக்கும். ஆனா இதுல அந்த இருக்கக்கூடிய அந்த நெல் கதிர்கள் இருக்கக்கூடிய நெல்மணிகள் எல்லாம் நல்லா முற்றிருச்சு அப்படின்னா வெயிட்டு தாங்காம அப்படியே என்ன பண்ணும்னா இப்படி வளைஞ்சு போயிரும். சோ அப்படி கதிர்கள் எல்லாம் வளைஞ்சிரும். அந்த மாதிரி வளையறத பார்த்து அந்த ஆசிரியர் கூறுகிறார், இப்படி வளைஞ்சு பருவ பொண்ணு மாதிரி தலை குனிஞ்சு கீழே நிக்கிறியே, வெக்கமா இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, அல்லது தலை வனை தலை வளைஞ்சு சும்மா பாக்குறியே தரையின் பக்கமா, இல்ல சும்மா தலையை வளைச்சு பாக்குறியா இந்த தரைய அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா அப்படின்றாங்க. இல்ல இந்த மாதிரி உன்னை வளர்த்து விட்டுச்சு அந்த தாய் மண், அந்த மண்ணுலதான் நீ வளர்ந்திருக்க, அப்ப அந்த உன்னை வளர்த்து விட்ட அந்த மண்ணுக்கு முத்தம் தர்றதுக்காக வளைஞ்சு குனிஞ்சிருக்கியா அப்படின்றாங்க. சோ இல்ல நீ இப்படிப்பட்ட நீயானவள் என்னுடைய மனைக்கு, அதாவது விவசாயி சொல்றாராம், என்னுடைய மனைக்கு நீ வரக்கூடிய என்னுடைய சொத்து, ஏன்னா உன்னை வச்சுதான் நான் என்ன பண்ண போறேன், பொருள் ஈட்ட போறேன், நீதான் எனக்கு பொருளை, நீதான் எனக்கு செல்வமே. சோ அது அதுதான் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. புரிஞ்சுதா? சோ மறுபடியும் பார்க்கலாமா? அதாவது ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த ஏர் தொழில், அதாவது உழவு தொழிலுக்கு நிகரான தொழில் இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. சோ இந்த உழவு தொழில் இருப்பதனால்தான் நாம் இங்கு இன்று பஞ்சமில்லாமல் உணவு உண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பூமியில் மழை பெய்வது சூரியனாலே. அப்படிப்பட்ட அந்த மழை பொழிதால் மட்டும்தான் அந்த பயிரானது விளைந்து பூ பூத்து காயை காய்க்கும். சோ இப்படி நாம் நாள் முழுவதும் அந்த வயல்வெளிகளிலே விவசாயிகள் நலமுற உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் வளம் செழித்து இருக்கின்றது. அப்போ இந்த தேசம் வளருவது இந்த உழவர்களின் கையாலே அப்படின்றாங்க. இந்த உழவர்கள் நெத்தி வேர்வையை சிந்தி முத்து முத்தாக இந்த நிலத்திலே சிந்தி அந்த உழைப்பை போடுவதனால்தான் அது நெல் மணியாக விளைந்து கொத்து கொத்தாக நமக்கு கிடைக்கின்றது. அப்படி காய்ச்சி கொத்து கொத்தாக தொங்குகின்ற அந்த நெற்கதிர்களை எல்லாம் அறுத்து கட்டுகளாக கட்டி கொண்டு போய் களத்திலே சேர்த்து அந்த களத்திலே அந்த நெல்லினை அடித்து பதரை நீக்கிவிட்டு நெல்மணிகளை குவியல் குவியலாக குவித்து வைத்திருக்கின்றோம். இப்படி அது வளர்ந்திருக்கக்கூடிய காலத்தினிலே ஒரு விவசாயி பாடல் ஆசிரியர் இதை பார்த்து சொல்றாராம், நல்லா விளைஞ்சதுக்கு அப்புறம் தலைய சாஞ்சுக்கிறியே, பருவ பொண்ணு மாதிரி நீயும் தலை குனிஞ்சு போய் வெக்கப்படுறியா, இல்ல சும்மா தரைய பாக்குறியா குனிஞ்சு, இல்ல உன்னை வளர்த்து விட்ட இந்த மண்ணுக்கு ஆசை முத்தம் தரியா, ஆனா நீ எப்படியோ நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாது, மொத்தத்துல நீ என் வீட்டுக்கு வரப்போற ஒரு சொத்து அப்படின்றாரு இந்த விவசாயி. ஓகேங்களா, புரிஞ்சுதா? இங்க என்ன பொருள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. உழவுக்கு தொழில், உழவு தொழிலுக்கு இணையான தொழில் உலகில் இல்லை என்பதனால் நம் வாழ்வில் பஞ்சமில்லை. கதிரவனாலே மழை பொழிந்து நிலத்தில் பயிர்களும் பூக்கள் பூத்து காய்த்து உள்ளன. நம் உழைப்பால் நாடும் நலம் பெறுகிறது. முத்து முத்தாக வியர்வை சிந்தியதனால் கொத்து கொத்தாக நெல்மணிகள் விளைந்துள்ளது. நெற்பயிரானது பருவ பெண்ணை போல தரையின் பக்கம் தலை சாய்ந்துள்ளது. இது தன்னை வளர்த்து விட்ட அந்த நிலமகளுக்கு நெற்கதிர் தரும் ஆசை முத்தமாக அமைந்துள்ளது. நெற்கதிர்களை அறுத்து கட்டு கட்டி அடித்து தூற்றி பதர் நீக்கி வீட்டில் சேர்த்து வைப்போம். இந்த நெற்கதிர்கள் வீடு வந்து சேரவிருக்கின்றன, அவை என் செல்வமாகும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? மாறினா என்னது? மலை. சேமம்னா நலமுறை. அடுத்த தேசம்னா நாடு, முட்டுனா குவியல், நெத்தினா நெற்றி, வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இங்க இவரை பற்றிய குறிப்புகள் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு: பெயர் மருதகாசி, பிறந்த ஊர் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மேலக்குடி காடுல பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் ஐயம்பெருமாள், மிளகாயி அம்மாள். பாருங்களேன், பேர் பேரு டிஃப்ரெண்டா இருக்கு, மிளகாயி அம்மாள். சிறப்பு திரைக்கவி திலகம் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். காலம் பதிமூன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்திருக்காரு. நூல் குறிப்பு திரைக்கவி திலகம் ஆ maruthakasi padalgal அப்படிங்கிற தலைப்புல திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. சமூகம் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள பாடல் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. அதாவது சமூகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இந்த ஏர்முனை பாடல் நமக்கு இருக்கு. இவர் பல திரைப்பட பாடல்களை ஏற்றிருப்பாரு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் புக்ல கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இங்கேயுமே ஒரு திரைப்பட பாடல் இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் சந்தை அப்படிங்கிற பகுதியில கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாக்ஸ்ல வந்து இந்த திரைப்பட பாடல் கொடுத்திருப்பாங்க.
பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயே வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு அப்படின்றாங்க. சோ நீ வளைச்சு வச்சிருக்க அந்த பொதி எல்லாத்தையும் சுமையெல்லாம் ஏத்தி வண்டியில கொண்டு போய் அந்த பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரி அங்க வந்து பொள்ளாச்சி சந்தையில வாங்குவாரு, அவருக்கு வந்து அது எல்லாத்தையும் வித்துட்டு அவங்க கிட்ட பணத்தை வாங்கி நீ என்ன அப்படின்னு சொல்றாங்க. சோ இதான் இப்ப ரீசெண்டா வந்து நிறைய ரீல்ஸ்க்கு காரணமான பாடல் இது. நிறைய பேர் போட்டுட்டே இருந்தாங்க. சோ இதான் இதுதான் வந்து உங்களுக்கு மருதகாசி அவர்கள் தொடர்பான செய்திகள் நம்முடைய ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடியது. இதை தவிர்த்து நீங்க இன்னும் வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் தமிழ் டிஎன் டிஎன்பிஎஸ்சில தமிழ் விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு போர்ட்டல் அவைலபிளா இருக்கு கவர்மெண்ட் வெப்சைடு. ஸோ அதுல வந்து நீங்க படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.